அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகிலிருந்து வாழும் வாழ்க்கை அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு இல்லை. திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய மாமன்ற கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாநகராட்சியினுடைய துணை மேயர் இனிய நண்பர் கே ஆர் ராஜு அவர்களே, மாநகராட்சியினுடைய ஆணையாளர் மரியாதைக்குரிய தாக்கரே சுபம் ஐஏஎஸ் அவர்களே, துணை ஆணையாளர் தானுமூர்த்தி சார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அதிகாரிகளே, மற்றும் மண்டல தலைவர், நான்கு மண்டல தலைவர்கள், பாளையம் மண்டல தலைவர் பிரான்சிஸ் அவர்களே, தச்சை மண்டல தலைவர் ரேவதி பிரபு அவர்களே, மேலப்பாளையம் மண்டல தலைவர் கதிஜா இக்லாம் பாசிலா அவர்களே, நெல்லை மண்டல தலைவர் மகேஸ்வரி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் மாமன்ற உறுப்பினர்கள்,
நிலைக்குழு தலைவர் பெயர்களையும் சொல்லணும். நிலைக்குழு பெயர் தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்க்கப்படுறோம். எங்க பெயர்களையும் சொல்லி தான் நீங்க இப்ப வரவேற்பு பண்ணணும்.
நிலைக்குழு தலைவர்கள் பவுல்ராஜ் அவர்களே, வில்சன் மணித்தர் அவர்களே, ரம்ஜான் அவர்களே, கொஞ்சம் கொஞ்சம் வெளியிடுங்க, சங்கர் அவர்களே, மற்றும் கோகுலவாணி சு சுரேஷ் அவர்களே, வருகை தந்திருக்கும் மாமன்ற சங்கீதா அவர்களே, மாமன்ற உறுப்பினர் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் எனது நமது சென்னை மற்றும் தென்னகத்திலே குமரி, தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களிலே கனம் வருகை தந்து மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து மக்களை சந்தித்து மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கியும் ஒன்றிய அரசிலிருந்து எந்த நிதியும் அளிக்காத போதும் மக்கள் பயன்பெற்றிட குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒதுக்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாமன்றத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன நிலைக்குழுன்னு சொன்னா நல்லா இருக்கும் மேயர் அவர்களே. சங்கீதா அக்கா பேர் சொல்ல, சங்கீதா அக்கா பேர் சொல்ல.
அதோடு மட்டுமல்லாமல் நமது இந்த திருநெல்வேலி பகுதியில் உள்ள வெள்ள நிவாரணத்திற்காக நேரிலே இங்கே வருகை தந்து மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து இரண்டு நாட்கள் இங்கு முகாமிட்டு வந்த நமது இளைஞர் நலன் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மாநகராட்சி சார்பாக மாமன்றத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இரண்டு நாட்கள் மழை பெய்த காலங்களே மழை பெய்த காலம் முதலே உடனடியாக நேரில் இங்கே வந்து முகாமிட்டு மக்களுடைய குறைகளை நேரில் சென்று மழை வெள்ளத்தை பாதித்து நிவாரணப் பொருட்கள் வழங்கிய நமது பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் இந்த மாமன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இரண்டு கோடி இருபது லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி ஒரு கிலோ, இனிப்பு ஒரு கிலோ மற்றும் முழு கரும்பு ரொக்கமாக ஆயிரம் ரூபாய் வழங்கிய தாய் உள்ளம் படைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்களுக்கு இந்த மாமன்றத்தின் சார்பாக மனமார்ந்த ந- நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒவ்வொன்றா விவாதிங்க, தீர்மானம் நிறைவேற்றுங்க. தீர்மானத்தை ஒவ்வொரு பொருளாளரும் வாசிச்சு விவாதம் மேற்கொள்ள வேண்டும். ஆணையாளர் அவர்களே, ம- மரியாதைக்குரிய ஆணையாளர் அவர்களே,
உங்களுக்கு குப்பை குப்பையை அள்ளுனீங்களா? குப்பை ஓகே, கண்டிப்பாக இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். குப்பையை வந்து குப்பை வந்து பிரைவேட்டாக ஒரு நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு ஏற்கனவே
ஒரு அம்மா வராங்க, ஒரு லேடி வராங்க, ஒரு லேடி வராங்க. தண்ணி வர மாட்டேங்க, ஒரு இடத்துல தண்ணி வர மாட்டேங்க, ஒரு வேலையும் நடக்கல. இவ்வளத்தை வச்சு நாங்க எப்படி வார்டுக்குள்ள இருக்க முடியும்? வார்டுல உள்ளவங்களுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்?
கூட்டத்தில் சாதாரண கூட்டமாக இருந்தாலும் சரி, அவசர கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தீர்மானமும் வாசி அந்த கூட்டத்தை அந்த தீர்மானம்.
ஒரு
மாண்புமிகு ஆணையாளர் புதிதாக பொறுப்பேற்ற இந்த மாமன்றத்தில் அனைத்து மாமன்ற உறுப்பினர் சார்பாக ஆணையாளர்களுக்கு ஏற்று அந்தந்த சப்ஜெக்டுகளை எந்தெந்த சப்ஜெக்டுகள் ஏற்றிவிடப்பட்டது, எந்தெந்த நிர்வாகத்துல காரணமாக எந்தெந்த சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்டுகளை சரி பண்ணணும். நீங்க அவர் ஆல் பாஸ்ன்னு சொல்லிட்டு போறதுக்கு இங்க அனுமதி கிடையாது. ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றப்படும். அதுக்கு நீங்களும் முழு ஒத்துழைப்பை கொடுக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருக்குடைய அருமை நண்பர் துணை மேயர் அவர்களும் பொறுமையாக இருந்து அனைத்து மாமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று ஒவ்வொரு சப்ஜெக்டாக சாதாரண கூட்டமாக இருந்தாலும் சரி, அவசர கூட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ராத்திரி பத்து மணி ஆனாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு சப்ஜெக்டாக வாசித்து தனித்தனியாக தீர்மானத்தை பாஸ் பண்ண சொல்லிக்கிறத தேவையில்லாமல் அனைத்து தீர்மானம் பாஸ்ன்னு சொன்னால் ஆணையாளர் உங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். இது அனைத்து மாமன்றருடைய கோரிக்கை, இது முழுமையாக ஏற்று தருவ கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த மைக் ஆன் பண்ணுங்க.
வணக்கத்துக்குரிய மன்னிக்கணும், நம்பிக்கை இழந்த மேயர் அவர்களுக்கும், வணக்கத்துக்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், வணக்கத்துக்குரிய மண்டல தலைவர்கள், வணக்கத்துக்குரிய நிலைக்குழு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் சக மாமன்ற உறுப்பினர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமா எங்க தலைவருக்கு, நம்ம தமிழக முதல்வர் அவர்களுக்கும், நம்ம விளையாட்டு நலன்துறை அமைச்சர் எங்க அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்த தீர்மானத்தில் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய ஒரு மனதை காட்டணும். ஆனா இந்த கூட்டமானது சாதாரண கூட்டம். பழைய பொருட்கள் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது பொருட்கள் உள்ளது. புதிய பொருட்கள் ஒன்று முதல் இருபத்தி மூணு பொருட்கள் உள்ளது. அவசர கூட்டம் ஒன்று முதல் எண்பது பொருட்கள் உள்ளது. ஒவ்வொரு பொருட்களாக ஒவ்வொரு பொருட்களாக வாசித்து அது சம்பந்தப்பட்ட மாமன்ற உறுப்பினர் அந்த பொருள் பற்றிய ஒப்புதலை பெற்று அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் அதுல விவாதம் நடத்தி அதுல வாக்கெடுப்பு நடத்தி அது பாஸ் இல்ல அது ஃபெயில் இல்ல அது ஒத்தி வைக்கிறோம் அப்படின்ற ஒவ்வொரு தீர்மானத்துக்கும் எங்களுக்கு வேணும். இதை ஒவ்வொரு பொருளாக தான் வாசிக்கணும். நாங்க அனைவரும் இத்தனை நாட்கள் ஒற்றை நபர் எதிர்ப்பிற்காக புறக்கணித்த இந்த கூட்டத்தை இனி எங்களுடைய மெஜாரிட்டி தான் இங்க மோஸ்ட் பவர்ஃபுல் என்பதை காட்டும் விதமாக எங்களுக்கு நம்பி எங்களுடைய வாக்களித்த எங்களுடைய வார்டு மக்களுக்காக நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெல்ல தெளிவாக பதிவிடுவதற்காக இந்த இடத்துல நாங்கள் விவாதத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கோம். இந்த தீர்மானத்தில் ஒன்று முதல் ஆறு மற்றும் பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு இது ஏற்கனவே இதே மாமன்றத்தில் பாஸ் ஆகி, இதே மண்டல அலுவலகத்தில் பாஸ் ஆகி, இதே நிலைக்குழு கூட்டங்கள்ல பாஸ் ஆன தீர்மானங்கள். அவசர கூட்டத்தில் ஒன்று முதல் எண்பது ஒரு புதிய தீர்மானம் கூட இல்லை. இது ஏற்கனவே மாமன்றத்தில் பாஸ் ஆனது, ஏற்கனவே மண்டல அலுவலகத்தில் பாஸ் ஆனது. குறிப்பாக ஒரு அவசர கூட்ட தீர்மானத்தை எடுத்துக்காட்டாக நான் சொல்ல முனைகிறேன். எண் நாற்பத்தி எட்டு எண் நாற்பத்தி எட்டு நான் வாசிக்கிறேன். இதே போல் அடுத்த ஒவ்வொரு தீர்மானங்களையும் மேயர் வாசிப்பார். அதில் விவாதம் நடத்தி நாங்கள் அது பாஸா ஃபெயிலா என்று எங்களுடைய வாக்கை செலுத்துவோம். அவசர கூட்டம் நாற்பத்தி எட்டுல திருநெல்வேலி மாநகராட்சி பாளையங்கோட்டை மண்டலம் வார்டு எண் ஆறு, என்னுடைய வார்டு ஆறுக்குட்பட்ட சாந்தி நகர் இருபத்தி எட்டாவது தெருவில் பள்ளிவாசல் அருகில் புதிதாக மழைநீர் வடிகால் மற்றும் சிறு பாலம் அமைக்கும் பணிக்கு ரூபாய் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வார்டு குழு தீர்மானம் எண் இரண்டு நாள் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டதின்படி, மீண்டும் அந்த தேதியை அறிவிக்கிறேன், பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த வருடம் ஆறாவது மாசத்துல நிர்வாகம் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. நான் அந்த கோரிக்கையை பேசுனது கடந்த வருடம் முதல் கூட்டத்துல நான் மாமன்ற உறுப்பினராகி முதல் கூட்டத்துல பேசின ஒரு தீர்மானத்தை நாங்க கொண்டு வந்திருக்கிறது ஒன்றரை வருஷம் கழிச்சு. அது இந்த மாமன்றத்துல கொண்டு வர முடியாம எங்க மரியாதைக்குரிய மண்டல தலைவர் அவர்களுடைய பவர்ல பத்து லட்சம் ரூபாய்க்கு கீழே நடக்கக்கூடிய பணி என்பதால் நாங்க நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரங்கிற பணினால பாறை மண்டலத்துல நடைபெற்ற கூட்டம் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாங்க அதை கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன தேதி நீங்க அதுலயே பாத்தீங்கன்னா கீழே பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திறக்கப்பட்ட ஒப்பந்த புள்ளின்னு போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கழித்து நிர்வாக அனுமதி பெற்று மூன்று மாதங்கள் கழித்து தான் டெண்டர் விடப்பட்டிருக்கு. அப்படி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விட்ட விடப்பட்ட டெண்டர் இன்னைக்கு தேதி என்ன? இன்னைக்கு நல்ல நேரம் தானே பார்த்து வச்சிருக்கோம் நம்ம. நாலு முப்பதுக்கு நல்ல நேரம் தானே. நல்ல நேரம் பார்த்து நடத்தப்பட்ட இந்த கூட்டம், இந்த கூட்டத்துல முப்பதாம் தேதி ஒன்னாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட டெண்டர் எடுத்து நாலு மாதங்கள் கழித்து இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்ததோடைய உள்ளார்ந்த நோக்கம் என்ன, அதுல உள்ளார்ந்த மறைந்திருக்கக்கூடிய ரகசியம் என்ன, எனக்கு விவாதத்தை தெரிவிக்கணும். என்னுடைய நலம் விரும்பி எங்க வார்டு பள்ளிவாசல் தெருவை சேர்ந்த என் அன்பு மாமன்மார்கள் என்னிடம் கேட்டுக்கிட்டே இருந்த வேலை இது. நான் பல முறை மேயரிடம் சொல்லியுள்ளேன், பல முறை பழைய ஆணையரிடம் சொல்லியுள்ளேன். ஏன் இவ்வளவு நாள் இந்த வேலை நடக்கல? எதுக்கு இந்த வேலையை நடப்பதற்கு ஆறாவது வார்டாகிய எனக்கு இத்தனை டிலே? இதே மாதிரி ஒவ்வொரு தீர்மானத்தையும் நாங்கள் விவாதிக்கணும். இந்த மேயர் அவர்கள் வாசிப்பாரு, நாங்க இதுக்கு விவாதம்.